வண்டி இங்க இருந்து எந்திரீங்க ஏய் வண்டி மட்டும் தான் வேணுமா நாங்க வேணாமா தினமும் இவங்க இப்படி தான் பண்றாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு இவங்களை அடிச்சு உள்ள போட்டாதான் இவங்களுக்கு புத்தி வரும் மேடம் இங்க அஞ்சு ஜொல்லு பாத்தீங்க இருக்காங்க இவங்களை அடிக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் எனக்கு போதும் இவங்களை அடிக்கிறதுக்கு நான் இதுக்கு நீங்களே போங்க சரிங்க மேடம் நீங்களா என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க ஏன்டா பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க ஏ அங்கிள் வந்தியா வாக்கிங் போனியான்னு போயிட்டே இருக்கணும் கிளம்ப கிளம்ப போயிடு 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 வயசானவங்க கிட்ட எப்படி பேசணும் தெரியாதா உங்களுக்கு அங்கிள் வண்டி எங்களோடது ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஏ உங்க அங்கிள் ஹெல்ப் பண்ண மாட்டாரு ஏனா நாங்க இருக்கல டிபார்ட்மென்ட் ஆளுங்க மேலே பை வைக்கீங்களா ஏய் இவங்கள கலச்சதுக்கே நீ இவ்வளவு தூரம் வந்தல அங்க பாரு பாம்பே பேபி வருது அத நான் கலாய் நீ இப்ப என்ன பண்ணப் போற ஹலோ பாம்பே பேபி எப்படி

ஒருத்தி நம்ம பசங்க போட்டு அடிச்சிருச்சுக்கா வாங்க ஷியோப்பா இந்த போர்க்கிங்ல வண்டியில தூக்கி போடுங்க என்ன சிவப்பா என்ன இது சினிமா ஸ்டைல்ல கதை சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க நிறைய சினிமா பாப்பீங்க போல இருக்க சார் நான் விஜயசாந்தி மேடம் நடிச்ச படங்களை நிறைய பாப்பேன் சார் நம்ம மருதினி மேடத்தை பாத்தீங்கன்னா ஃபீல்டுக்கு வரும்போதே விஜயசாந்தி மேடத்தை பார்த்த மாதிரியே இருக்கும் சார் அதுக்காக தான் அதே மாதிரி நான் கதை சொன்னேன் பாருங்க சிவப்பா டைரக்டா விஷயத்துக்கு வாங்க ரௌடி ரவுடிசம் அதிகமா இருக்கு சார் இதில நாலு பேர் முக்கியமான ஆளுங்க சுக்கா பர்சி டைகர் கிங் இந்த நாலு பேருமே சூரியங்க சூர்யாவோட ஆளுங்க சூர்யாவுக்கும் அந்த பசங்களுக்கும் நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருந்து உதவி கிடைச்சிக்கிட்டு இருந்தது நம்ம ஆளுங்க ஹெல்ப் பண்றாங்க யார் எஸ்ஐ காமராஜ் சார் சார் ஒரு தடவை சூர்யா கேங்குக்கும் இந்த இக்பால் கேங்குக்கும் கிரவுண்ட்ல பிரச்சனை நடந்துச்சு அப்போ நம்ம காமராஜ் சார் ரெண்டு கேங்கையுமே அரெஸ்ட் பண்ணி ஜீப்ல கூட்டிட்டு போனாரு அந்த ஜீப் ஸ்டேஷனுக்கு வரவே இல்லை சார் போற வழியில ரெண்டு கேங்கையும் தப்பிக்க விட்டாரு அது மட்டும் இல்லாம அங்க நடந்த எல்லாத்தையும் சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு அவனு சூப்பர்னு சொல்லி சாயங்காலம் என்னோட பர்த்டே பார்ட்டி இருக்குன்னு சொல்லி இன்வைட் பண்ணா சார் இதெல்லாம் என் கண்ணு முன்னாடியே நடந்தது சார் இந்த மாதிரி ஆளுங்களானதான் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே கெட்ட பேர் வருது ஷோபா விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு ரொம்ப சீரியஸ் மேட்டர் ஏசிபி ஹாஸ்பிட்டலில் இருக்க இது ரொம்ப சென்சிட்டிவ் மேட்டராக இருக்கிறதுனால சுற்றி வளைச்சி பேச விரும்பாமல் தயவு செஞ்சு இது வரைக்கும் ஏசிபியோட லைஃப்பில் என்ன ஆச்சு என்ன நடந்தது நேரடியாக டீட்டெயில்டாக எனக்கு சொல்லுங்க சார் அவங்க ஏசிபியை சார்ஜ் எடுத்து ரெண்டு நாளைக்கு அப்புறம் நாங்கள் ஜீப்பில் போயிட்டு இருந்தோம் சார் யாரது இத்தனை ஃளெக்ஸ்ருக்கு சூரியங்கற சூரியமே சூரிய அண்ணா வா கண்ணெல்லாம் கூட இல்லை politician ஆ இல்ல social ஒரு வகையில social worker கஷ்டத்துல இருக்கறவங்களுக்கு வட்டிகி பணம் கொடுக்கிறது அந்த பணத்தை வாங்குனவங்க வட்டியை கொடுக்கலன்னு சொன்னா அவங்க வீடு, மனை, தோட்டம் இப்படியே சம்பாதிச்சு உதவி social service ஓ மீட்டர் ஆ ஒரு அது மீட்டர் அது மட்டும் அவன் ஒரு அயோக்கிய மேடம் கொலை கொள்ள கற்பழிப்பு இவன் பண்ணாத கிரைமே இல்ல மேடம் இதெல்லாம் பண்ணிய உனக்கு டாக்டர் பட்டம் வர கொடுக்க போறாங்க மேடம் இந்த வேலையெல்லாம் எல்லாம் பண்றதுக்கு இந்த ரவுடிக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கறாங்களா அவங்க ஏன் கொடுக்கறாங்க மேடம் இவனே பணத்தை கொடுத்து வாங்க போறான் இந்த மாதிரி ஆளுங்களை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தர் கூட இல்லையே மேடம் யார் இல்லையா நான் இருக்கேன் நிஷுவப்பா உங்களுக்கு லைவ் ஆக்ஷன் பிடிக்கும்ல எஸ் மேடம் ஹே போனை வெச்சுக்கோங்க பாருங்க என் லைவ் ஐக்சனா ஏஸ் பேட் ஏய் என்ன நடக்குதீங்க என்ன பண்ணிட்டிருக்கீங்க ட்ராபிக் ஜாம் ஆயிட்டிருக்கு நீங்களே கிளியர் பண்ணு மேடம் இன்னைக்கு அண்ணனோட பர்த்டே அதுக்காக தான் பசங்களுக்குலாம் பிரியாணி கொடுத்துட்டு இருக்கோம் எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்கே டிராபிக் கிளியர் பண்ற கான்ஸ்டபிள் மாதிரியான தெரியுறேன் ஏசிபி பிய மேடம் அண்ணனுக்கு இல்ல எங்களுக்கோ பிசியா இருந்தாலும் ஒண்ணுதான் ஏசி பியா இருந்தாலும் ஒண்ணுதான் வித்தியாசமே இருக்காது வித்தியாச சோ தெறிர மாதிரி பண்ணற கோபப்படுறவங்க அண்ணனே மேடம் ஏன் இப்படி கோபப்படுறீங்க மூசப்படுங்க டேய் வர்க்கிங்ல ফুল கட்ட கட்டிட்டு பீடா சாப்பிட்டா அது காம்பினேஷன் இது என்னடா பிரியானிக்கு ஜூஸ் என்னடா காம்பினேஷன் டேய் நீ குடி மேடம் அண்ணன் बर्थडे அதுவா பிரச்சனை பண்ணாதீங்க बर्थडे வா இருந்தா வீட்லயோ ஹோட்டல்லயோ ரெசார்ட்லயோ सेलिब्रेट பண்ணுங்க அத விட்டுட்டு இப்படி பப்ளிக் தொந்தரவு கொடுத்தீங்கனா அது சரியில்ல மேடம் எங்க அண்ணன் बर्थडेவே இத்தனை வருஷமா இப்படி தான் सेलिब्रेट பண்றோம் இன்னைக்கு இப்படி தான் பண்ணுவோம் எப்பவுமே இப்படி தான் பண்ணுவோம் ஓ அப்படியா ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து செலப்ரേഷൻ நெருத்துங்கன்னு வான் பண்ணியும் உங்கள் மொண்டைக்கு ஏர்லனா அப்பறம் ஏ ஸ்டைல்ல தான் சொல்லுவேன். ஆ சூப்பர் மேடம். எங்க இருக்கீங்கண்ணா சர்க்கிள் கிட்ட ஒரே பிரச்சனையா இருக்குண்ணா சீக்கிரமா வாங்க ரெசிபி நீ யார் ஏரியல இருக்கன்னு தெரியும் தானே அட என்ன பண்ணி ஊ ஆளுங்கள இப்படி போட்டு அடிச்சிருக்க நீ இன்னமும் இது ஊ ஏரியான்னு நினைச்சிட்டு இருக்கியா என்ன ஒரு 10 பேரே போட்டு அடிச்சிட்டா நீ பெரிய ஆளு நினைச்சிட்டு இருக்கியா உன்ன மாதிரி நான் நிறைய பேரை பாத்துர்க்கேன் இது ஏ ஏரியா இங்க நான் சொல்றது தான் ரூல்ஸ் டேய் லூசர் ஊ ஏரியா இருக்குது ஏ போலீஸ் ஸ்டேஷன் சர்க்கிள் குள்ள ஏரியாவோட கண்ட்ரோல் போலீஸ் கையில தான் இருக்கு பண்றதெல்லாம் இதோட நிறுத்திக்கோ

பெரியவங்க என்ன சொல்லிருக்காங்க தெரியுமா ஓவரா ஆடினாலும் தான் போனாங்க சிவப்பா நெக்ஸ்ட் லைன் வெறும் கம்பங்களி தின்னவனும் மண்ணுக்குள்ள அட தங்க பஷ்பம் தின்னவனும் மண்ணுக்குள்ள இன்னும் முப்பது நிமிஷத்துக்குள்ள நீ இந்த இடத்தை காலி பண்ணலன்னா பண்ணலன்னா சிவப்பா வண்டி எடுங்க எஸ் மேடம் நிறுத்து நிறுத்து மேடம் மேடம் வணக்கம் மேடம் நீங்க போங்க மேடம் நான் கிளியர் பண்றேன் ஏய் சூர்யா போடா போடா அந்த பக்கம் காமராஜ் மேடம் ஐ வாண்ட் திஸ் டு பீ கிளியர்ட் இன் 30 मिनिट्स இன்ன 1 आवर குள்ள இவனோட ஃபைல்ஸ் என்னோட டேபிள்ல இருக்கணும் எஸ் மேடம் 30 मिनिट्स கிளியர் பண்ணுங்க ஏய் நீ பண்ற வேலை மேடம் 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 அது வந்து மேடம் ஏன் பின்னாடி எதுக்கு வந்துட்டீங்க சல்யூட் அடிக்கவா கிளியர் பண்ணிரே மேடம் முதல்ல அந்த வேலைய பண்ணுங்க கன்ன உள்ள வை சூர்யா சூர்யா இன்னைக்கு உன் பர்த்டேக்கு நான் கரெக்டான டைமுக்கு வராமல் இருந்திருந்தா இன்றைக்கே உன்னோட டெட்டே வரந்திருக்கும் இவ ஆரம்பமே சரியில்லை டிபார்ட்மெண்ட்டில் நானும் நீயும் சம்மந்தப்பட்ட ஃபைல்ஸ்லாம் ஒரே இடத்துல இருக்கிறது இல்லை கொஞ்சம் ஏமாந்து போனாலும் அந்த ஃபைல்ஸில் கீழே இருக்கிற உன்னோட ஃபைல் மேலே வந்துடும் ஏசிபி மேடம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு கொஞ்சம் பொறுமையா தான் டீல் பண்ணி ஆகணும் எனது நான் நான் தான் சொல்றேன்ல இன்னைக்கு உன்னோட பர்த்டே வீட்டுக்குள்ள நாலு சோத்துக்கு நடுவுல வச்சுக்கோ ரோட்ல இல்ல என்னடா என்னடா மூஞ்சிய பாக்குறீங்க போய் கிளியர் பண்ணுங்க போங்கடா வாடா போலாம் சிவப்பா இதுக்கு மேல இந்த சூரிய மேல ஒரு கண் வச்சுக்கணும் ஆமா மேடம் சூர்யாவோட கோட்டையை உடச்செரிஞ்ச ஏசிபி மருதினி சூர்யா என்ன பெரிய ரவுடியா எச்சரிக்கை பண்ண ஏசிபி மருதினி அவனை ரொம்பவே வான் பண்ணி அனுப்பி வச்சிருக்காங்க ஐ எம் ப்ரவுடாஃப் யூ ஏசிபி என் ரெடி டிஃபன் வைக்கிறேன் ஆல்ரெடி கையில தான் இருக்கு ஓ ரெடியா தான் வந்து நின்னுட்டு இருக்கியா கூட தேங்க்யூ ம்

மருதினி உன்னோட என்கொயரி எல்லாம் ஸ்டேஷன்ல வச்சுக்கோ வீட்ல வேண்டாம் எம்ஜி ரோட்ல ஏசிபி மருதினியோட தங்கச்சி அஞ்சலி பைக்ல போனதா ஏங்க நியூஸ் பேப்பர் படிச்சது போதும் வந்து சாப்பிடுங்க வாங்க இவ படிக்கவே விட மாட்டா வயித்தெரிச்சல் அட வந்துட்டமா என்ன நிம்மதியா நியூஸ் பேப்பர் கூட படிக்க விட மாட்டேங்கிறா உங்க அம்மா டிபன் கூட அப்புறமா சாப்பிடலாம் மருதினி அஞ்சலி அவ ஃப்ரெண்ட் கூட பைக்ல போயிருக்கானதா நினைக்கிறேன் அப்படிதானே ஆமாமா நான் பார்க்கவே ரெண்டு சொல்லிட்டீங்க சரி எனக்கு லேட் ஆகுது நான் கிளம்புறேன் பாய் பாய் குட் குட் மார்னிங் மார்னிங் மேடம் டோர் பண்ணிக்கிறேன் நீங்க போய் வண்டி எடுங்க ஓகே மேடம்